வாழா உங்கள் வாழ்வை வாழ. Cheers, a senior living by Casagrand. Life begins at 50.
கல்விதான் சமூக நீதியை அடையும் மிக வலுவான ஆயுதம் என்று மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கூறிய வார்த்தைகள் இன்றும் மாணவர்களின் வாழ்க்கையில் நிஜமான மாற்றத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. நான் முதல்வன், புதுமை பெண், தமிழ் புதல்வன் என்று எங்கள் கைப்பிடித்து தூக்குவிட்ட முதல்வர் அவர்கள் இன்று சக்தி வாய்ந்த நவீன அறிவாயுதமான லேப்டாப்பையே மாணவர் கைகளில் கொடுத்து டிஜிட்டல் டிவைடை குறைத்துள்ளார். இளைஞர்களின் வாழ்க்கையை மாற்றி வளர்ச்சிக்கு வித்திடும் பல்வேறு திட்டங்களை முதல்வரின் போர்ப்படை தளபதியாக முன்னின்று மாணவர்களை மென்மேலும் வலிமையாக்கி சூப்பர் ஸ்டூடெண்ட்ஸாக எங்களை மாற்றி வரும் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு எங்களின் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இளைஞர்களின் வாழ்க்கையை மாற்றி வளர்ச்சிக்கு வித்திடும் பல்வேறு திட்டங்களை முதல்வரின் போர்ப்படை தளபதியாக முன்னின்று செயல்படுத்தி எப்போதும் புன்னகை மாறாமல் அமர்ந்திருக்கும் துணை முதல்வர் அவர்களுக்கும் மாணவர்கள் சார்பாக மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அமைச்சர் பெருமக்களும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களும் சிறப்பு அழைப்பாளர்களுக்கும் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்தவர்களுக்கும் திரைப்பட சிறப்பு அழைப்பாளர்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் விழா நாயகர்களாக விளங்குகின்ற இளைஞர்களுக்கும் மற்றும் அரங்கில் குழுமி இருக்கிற அனைவருக்கும் நன்றி. எனக்கு தனிப்பட்ட வகையில் முதல்வர் அவர்களுக்கு ஒரு நன்றி சொல்ல வேண்டிய கடமை வேண்டியிருக்கு. என் பேர் பார்வதி. என் ஊர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஆரல்வாய் மொழி தான் என்னோட ஊரு. என் அப்பா டீ கடையில வேலை பார்க்குறாங்க, அம்மா எதுவும் வேலை பார்க்கல. நானு அண்ணன் ரெண்டு பேரும் வீட்டுக்கு. நான் 10th 12th முடிச்சு எனக்கு காலேஜே படிக்க முடியாத நிலைமையில இருந்தேன். Because வீட்டில் அவ்வளோ கஷ்டம், போர் பேக்ரவுண்ட். ஸோ என்ன அப்படியே படிச்சிருந்தாலும் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் அந்த மாதிரி படிச்சிருப்பேன். நான் அந்த டைம்ல ஏறாத பேங்க் இல்லை. கல்வி கடன் 50% தான் தர ரெடியா இருந்தாங்க எல்லா பேங்க்லயும். அந்த டைம்ல தான் 7 பாயிண்ட் ரிசர்வேஷன் இன்னும் ஒரு இடஒதுக்கீடு கொடுத்தாங்க கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. அதுல நான் அப்ளை பண்ணேன், எனக்கு கிடைச்சிது. நான் one of the best college of Tamil Nadu MIT campus Anna யூனிவர்சிட்டியில எனக்கு வாய்ப்பு கிடைச்சிது. இப்போ நான் படிச்சுட்டேன். படிச்சு முடிச்சு நல்ல வேலையும் கிடைச்சிருச்சு. நல்ல ஊதியத்தோட நல்ல வேலையில இப்போ இருக்கிறேன். அந்த டைம்ல அண்ணனுக்கும் படிக்க முடியல. ஸோ அவன் 12th முடிச்சுட்டு டிப்ளமோ முடிச்சுட்டு வேலைக்கு போயிட்டான், நான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் வேலைக்கு போய் நான் குடும்பத்தை பாத்துக்கிறேன். அவன் திருப்பி இன்ஜினியர் வேலை.
அந்த டைம்ல ஒரு கல்வி கடனே 50% தான் தர ரெடியா இருந்த பேங்க்லாம் இப்போ வீட்டு லோன் 70 லட்சம் வரை எனக்கு தர ரெடியா இருக்காங்க. ஸோ இது வந்து எங்களை மட்டும் இல்ல, எங்க குடும்பத்தையே இன்னும் மேல உயர்த்திருக்கு. ஸோ என் சார்பாகவும் என்னை போல தமிழகத்துல பயனடைஞ்ச அனைத்து மாணவர்கள் மற்றும் அவங்களின் குடும்பத்தின் சார்பாகவும் மிகப்பெரிய நன்றி. Thank you my dear CM sir and thank you all.